நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சடாக வந்து ஒரு கலெக்ஷன் பார்க்குறோம். அதில் வந்து ஆஃபர் காம்போ ஆஃபர் கொடுத்துருக்குறேன், அப்படியே பாருங்கள் வரிசையாக. அப்புறம் அந்த பேங்கிள்ஸ் பார்த்திங்கன்னா இந்த பேங்கிள்ஸ் ஐமன் பேங்கிள்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ ரெண்டுக்கு ரெண்டு அந்த சைஸ் மட்டும் ஒரு இருபது ஜோடி வளையல் வந்து நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக்கில் இருக்குது. ரெண்டுக்கு ரெண்டு வேணுங்கிறவங்க டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி டிசைனில் தான் இருக்கும். பியூர் ஐம்பொன் வளையல், நல்லா வளையல் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பியூர் ஐம்பொன் வளையல் ரெண்டுக்கு ரெண்டு மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவாய்க்கே கொடுக்குறோம். ஒன் பேர் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். டிசைன் நல்லா பார்த்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டுக்கு ரெண்டு கையளவு பார்த்தீங்கன்னா சிறுசாக இருக்கிறவங்களுக்கு தான் இது வந்து செட் ஆகும். ரெண்டுக்கு ரெண்டு மட்டும் ஒரு இருபது ஜோடி அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு ஜோடி டூ ஹண்ட்ரட், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன் வளையல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஆறு மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மில்லர் டிசைன் வந்து எல்லாருமே கேட்டு வாங்கியிருந்தீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ரெண்டுக்கு ஆறு மட்டும் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக்கில் இருக்குது. ஒரு பதினஞ்சு ஜோடி இருக்குது. ஒரு ஜோடியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான், இரநூறுவாய்க்கு தான் கொடுக்குறோம். ரெண்டுக்கு ஆறு நல்லா டிசைன் உங்களுக்கு நல்லா தெளிவாக காமிச்சிடுறேன் பாருங்கள். இந்த டிசைன் வேணும் அப்படின்னா ரெண்டுக்கு ஆறு சைஸில் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம், டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து நம்ம டாலர் செயின் அதுக்கு வருவோம். இந்த வேல் வச்ச டாலர் செயின் வந்து எல்லாருமே வாங்கியிருந்தீங்க, ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க. வேல் வந்து நம்மகிட்ட அந்த நேரத்தில் ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ஸ்டாக் வந்துருச்சு. அதனால தான் மறுபடியும் இந்த செயின் காமிச்சிருக்கிறேன். அதே சதுர செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்து மாட்டி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு முப்பது இன்ச்சஸ் வேணும்னாலும் நீங்கள் முப்பது இன்ச்சஸ்லேயும் கேட்டு வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும். தேர்ட்டி இன்ச்சஸ் எடுத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரும், சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதை எப்படி இது பண்ணிடுவோம். அடுத்த டிசைன் பாருங்கள், இந்த தாஜ்மஹால் டாலர். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் மறுபடியும் நம்ம ரீஸ்டாக் பண்ணி இந்த டாலர் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மின்னி செயின் அந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து நம்ம லோட்டஸ் செயின் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்த லோட்டஸ் செயின் நல்லா ஒரு கோல்டு செயின் மாதிரி இருக்கிறதுனால இந்த டாலருக்கு வந்து நல்லா சூட்டபுள் ஆச்சு. அதனால் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி காமிச்சிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபா வரும்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள் design. Nine hundred rupees nine hundred rupees சரிங்களா? வேணுங்கிறவங்க அதை வாங்கிக்கலாம், புக் பண்ணி வாங்கிக்கலாம். அதில் ஒரு நாலு பீஸ் பக்கம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பாருங்கள் இந்த ஓம் டாலர். இந்த ஓம் டாலர்லேயும் பார்த்தீங்கன்னாலும் அதே லோட்டஸ் செயின் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சு இருக்குது, முப்பது இன்ச்சு இருக்குது. உங்களுக்கு எத்தனை இன்ச்சஸ் வேணுமோ வாங்கிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு மாட்டி காமிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சஸ் நான் மாட்டி காமிச்சிருக்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் எடுக்கும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இப்போ நான் உங்களுக்கு மாட்டி காமிச்சிருக்கிறது எல்லாமே தேர்ட்டி ருபீஸ்க்கு தான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லிட்டு வரேன். சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ மாதிரி கொடுத்துருக்குறேன். இதில் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். டபுள் லேயராக கொடுத்துருக்குறோம். அதில் வந்து அந்த மோப்புலையும் பீகாக் இருக்கும், இந்த பீகாக் கம்மல் மேட்சிங்காகவும் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி மோப்பு செயின் டபுள் லேயர் இது மட்டும் தனியாக வேணும்னாலும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். தனியாக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். கம்மல் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும். நீங்கள் அப்படியே ஒரு காம்போவாக அப்படியே ரெண்டையும் செட்டாக ஒன்றா எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். இந்த காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். நல்லா முத்து வச்சு டபுள் லேயரில் அதுக்கு மேட்சிங்காக கம்மல் சேர்த்து பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா வரும். எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுங்கிறவங்க நம்ம மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியலனாலும் நீங்கள் கால் பண்ணி கூட இந்த மாதிரி என்ன காமிச்சிருந்தோமோ காம்போ ஆஃபரில் அதை நீங்கள் சொன்னீங்கனாலே உங்களுக்கு அதுவும் எடுத்துருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயினில் பார்த்தீங்கன்னா இந்த மயில், இந்த பாருங்கள் எப்படி இருக்குங்க பாருங்கள், மயில் வேல் அந்த மாதிரி வச்சது வந்து நம்மக்கிட்ட இப்போ ஒரு மூணு டிசைன் செயினில் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதோட ப்ரைஸ் சொல்கிறேன், அப்படியே அந்த ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறதையும் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த டிஸ்கோ செயினில் நம்ம அந்த ஓம் வேல், அந்த வேலும் அந்த மயில் வச்சுருக்கிற இந்த டாலர் செயின், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான். வெறும் இரநூறுவாய்க்கே நம்ம கொடுக்குறோம் அந்த டாலர் செயின். நல்லா செயின் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அதோட ஃபினிஷிங்லேயே இருக்கும். உங்களுக்கு செயின் கூட கீழே அப்படியே வச்சு காட்டுற பாருங்க, எப்படி இருக்கும் பாருங்கள். ஒரு கோல்டு செயின் இப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி வச்சோம்னா அந்த மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். டிஸ்கோ செயினில் அந்த பீகாக் வச்சுருக்கிற செயின். அடுத்த செயின் பாருங்கள், சிலோ செயின். இந்த சிலோ செயினில் பார்த்தீங்கன்னா நம்ம அதே பீகாக் டாலர் ஜாயின் பண்ணியிருக்கோம். செயின் பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டை செயினாக இருக்கிறதுனால கழுத்தில் வந்து நல்லா அப்படியே உருள்றதுக்கு வந்து இந்த செயின் வந்து சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான். இந்த பாக்ஸ் செயின் இதில் மட்டும்தான் உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி வரும். அதே பீகாக் டாலர் தான். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உழைப்பு வந்து அதிக நாள் இருக்கும், பார்க்குறதுக்கும் இன்னும் நல்லா சூப்பராக ஃபினிஷிங்காக இருக்கும். அதனால தான் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் அந்த பாக்ஸ் செயினில் உள்ளது. சரிங்களா? அந்த இந்த செயின் வந்து இரநூத்தி எழுபது, இந்த ரெண்டு செயின், இந்த இந்த செயினும் இந்த செயின் பார்த்தீங்கன்னா இரநூறு, இந்த ஒரு செயின் மட்டும் இரநூத்தி எழுபது. சரிங்களா? சரி நண்பர்களே, இப்போ உங்களுக்கு ஷார்ட் செயின் பார்த்துட்டீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓம், அந்த ஓம் வச்சுருக்கிற இதோட கனம் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ கனமாக இருக்கும் பாருங்கள். டாலர் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் டாலர். நல்லா இங்கே பாருங்கள், கனம் இந்த பக்கம் காட்டுறோம் பாருங்கள், எப்படி பாருங்கள். நல்லா கனம், நல்லா கனமாகவும் இருக்கும். இந்த ஐம்பொன் வச்சுருக்கிற இந்த ஓம் டாலர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். அதிலே பாருங்கள், இந்த பீகாக் வச்சுருக்கிற வேல் வச்சுருக்கிற இந்த இது டாலரும் பார்த்தீங்கன்னாலும் பியூர் ஐம்பது டாலர் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஹண்ட்ரட் ருபீஸ், வெறும் நூறுரூவாய்க்கே கொடுக்குறோம். இதில் இந்த பீகாக் டாலர் எடுத்துக்கலாம், ஓம் டாலர், இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த டாலர் எடுத்தாலும் ஒரு டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூவா மட்டும்தான். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். பியூர் ஐம்பொன், சரிங்களா? சார் நம்ம அடுத்து பாருங்கள், நம்ம கிட்ட ஜிமிக்கி, இந்த ஸ்டோன் ஜிமிக்கி, இது இது வந்து நம்ம ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்தோம். எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு. ஒரு எட்டு ஜோடி மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. அதே இரநூறுவாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். அன்னைக்கும் இரநூறுவாய்க்கு தான் கொடுத்தோம், இன்றைக்கும் இரநூறுவாய்க்கு தான் கொடுக்குறோம். திருகாணி எல்லாமே வந்து ஒரு கோல்டு ஜிமிக்கி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டைப்பில் பாருங்கள் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோன், ஒயிட் ஸ்டோன் வச்சு நல்லா அருமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் டூ ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நம்ம வந்து அந்த கல் க கல் வச்சிருக்கிற கம்மல் வந்து நம்ம காம்போ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். என்ன காம்போ கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. முதல்ல வந்து உங்களுக்கு கலர் என்ன கலர் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு காம்போ உங்களுக்கு வந்து எப்படி செலெக்ஷன் பண்ணுறதுன்னு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பவளம். உங்களுக்கு கலர் பேர் எல்லாமே சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். அடுத்து பாருங்கள் முத்து. இந்த கம்மல் இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது வந்து பர்பிள். இதில் எந்த கம்மல் எடுத்தாலுமே அந்த கம்மல் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர், ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூவா. அடுத்து பாருங்கள் சிகப்பு கலர், இது வந்து ரூபி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு ஏடி, அதாவது வெள்ளை கலர் அப்படிம்பாங்க. நல்லா பியூர் கல் வந்து நல்லா வெள்ளையாக இருக்கிறனால கேமராவில் வந்து அவ்வளோ சீக்கிரம் தெளிவாக தெரியாது. வெள்ளை கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக், அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து கலர் வந்து அவைலபிள் இருக்குது. எல்லா கலருமே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி என்ன நம்ம ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஆஃபர் கொடுத்துருந்தோம். அப்போ வந்து கம்மல் எல்லாமே முடிஞ்சிருந்துச்சு. இப்போ வந்து மறுபடியும் இந்த கம்மல் வந்துருச்சு நம்மக்கிட்ட. அதனால தான் இப்போ வந்து மறுபடியும் அதே ஆஃபரை வந்து நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம், ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அப்படின்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வந்து ஆரம்பத்தில் ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த காம்போ கொடுத்துருந்தோம். அஞ்சு ஜோடி எடுத்தால் ஒரு ஒரு ஜோடி மெட்டி அந்த மாதிரி நம்ம ஃப்ரீ கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே காம்போ ஆஃபர் தான் இப்போ மறுபடியும் வந்து நம்ம கொடுக்குறோம், சரிங்களா?
ஒன்று ரெண்டு மூணு. நீங்கள் கலர் வந்து நீங்கள் என்ன கலர் வேணாலும் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அதனால தான் உங்களுக்கு கலர் வந்து வரிசையாக சொல்லிக்கிட்டே வந்தோம். என்னென்ன கலர் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து வரிசையாக சொல்லிக்கிட்டே வந்தோம். உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். என்ன கலர் வேணாலும் செலெக்ஷன் பண்ணி ஒரு அஞ்சு ஜோடி நீங்கள் எடுக்கும்போது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இந்த ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து நீங்கள் என்ன கலர் செலெக்ஷன் பண்ணும்போதும் ஒரு ஜோடி மெட்டி வந்து நம்ம வந்து இதோட ஆஃபரை வந்து நம்ம கொடுக்குறோம். இது வந்து நல்லா சேல்ஸில் போய்கிட்டு இருந்துச்சு மூவிங்கு. இப்போ மறுபடியும் வந்து இதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபுக்காக நம்ம கஸ்டமருக்காக கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் இந்த மெட்டி பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் முத்து மெட்டி. இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு இடத்துல மட்டும் ஜாயிண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். அது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம விரல் வந்து நம்ம கால் விரல் அதுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டை போகணும் அப்படிங்கிற எல்லா கால் விரலுக்கும் சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மெட்டி வந்து ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த அஞ்சு ஜோடி எடுக்கும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி மெட்டி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே ஆஃபராகவே கொடுத்துட்றோம். மொத்தம் காம்போ ஆஃபரில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து எடுக்கும்போது இந்த மாதிரி மெட்டியோட சேர்த்து கொடுக்குறோம். சரிங்களா? ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தது. இப்போ கம்மல் வந்து வேலை செஞ்சு வந்துருச்சு. அதனால் மறுபடியும் அதே ஆஃபரை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க இப்போ நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் இன்றைக்கி எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு வந்து வரிசையாக காமிச்சிருந்தேன். காம்போ ஆஃபர் என்னன்னு சொல்லியிருந்தேன். டாலர் செயின் எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரைஸ் எல்லாமே கம்மியாகவே கொடுத்துருக்குறேன். எது வேணுமோ நீங்கள் மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.